நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த ஸ்ரேயா உல்லாஸ். எனது கல்லூரியில் விளையாட்டு தின கொண்டாட்டம் வரவிருந்தது. ஆனால் முந்தைய நாள் பயிற்சியின் போது நான் விழுந்தேன். என் இரண்டு கால்களும் பயங்கரமாக காயமடைந்தது. தொடர்ந்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. நான் எனது கல்லூரியில் எனது துறையில் பிரதிநிதி என்பதால் நான் விளையாடியாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். விளையாட்டு தினத்தன்று எனக்கு பயங்கரமான உடல் வலி ஏற்பட்டது. என்னால் ஒரு அங்குலம் கூட கால்களை அசைக்க முடியவில்லை. ஆனால் பின்னர் நான் எப்படியோ என்னை கட்டாயப்படுத்திக் கொண்டு போட்டி நடக்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தேன். இருப்பினும் நான் தொடர்ந்து ஸ்ரீ பரம்ஜோதியிடம் ஜெய்போலோ பிரார்த்தனை செய்து என்னை கவனித்துக் கொள்ளும்படி டாக்டர் அம்மா பகவானை அழைத்தேன். எனது நிகழ்வு தொடங்கியது. நீளம் தாண்டுதலின் போது ஜெய்போலோ பிரார்த்தனையை உச்சரித்துவிட்டு ஓட ஆரம்பித்தேன். என் கால்கள் முற்றிலும் மரத்து போயின. நான் குதித்த போது யாரோ என்னை தூக்கி சென்றது போல் அது முற்றிலும் சிரமமின்றி இருந்தது. நான் காற்றில் பறப்பது போல் உணர்ந்தேன். ஆட்டம் முடிந்ததும் முடிவுக்காக காத்திருந்தேன். எனக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நீளம் தாண்டுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றேன். மிக்க நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. ஜெய் போலோ டாக்டர் அம்மா பகவான் கி ஜெய். நான் உங்களை மிகவும் நேசிக்கின்றேன் ஸ்ரீ பரம்ஜோதி.